ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியவே வச்சுக்கலாங்க, கெட்டே போகாது. நமக்கு என்றைக்காவது சமைக்கிறதுக்கு ரொம்பவே அலுப்பாக இருக்கும். அப்போ இந்த பூண்டு குழம்பு செஞ்சு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க பண்ணலாமா? இப்போ 1/4 கிலோ பூண்டு எடுத்துருக்கேன். அதை நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ புளி ஊற வச்சுக்கலாங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே கழுவி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ புளியில் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணால் கொஞ்சம் ஊற்றி கரைச்சிக்கோங்க. இப்போ கடாயை வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லாவே செவந்துருச்சு. இப்போ உரிச்சு வச்ச பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டை வதக்குங்க. ரொம்ப ஹையில் வச்சு வதக்கிறாதீங்க, பூண்டு டக்குன்னு தீஞ்சிரும். லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நம்ம வதக்கணுங்க. இப்படி வதக்கினா தான் பூண்டு குழம்பு நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ கரைச்சி வச்சு புளி தண்ணியை ஊற்றிடலாம். அதோட 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். காரம் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மல்லித்தூள் மிளகாத்தூள் இல்லைனா கூட நீங்கள் குழம்புத்தூள் வச்சுருந்தீங்கன்னா கூட தாராளமாக போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லாவே கொதிக்கிட்டோங்க. குழம்பு நல்லாவே கொதிக்குதுங்க. இது முக்கியமாக பூண்டு நீங்கள் வதக்கிறதாங்க இருக்குது. ரொம்ப தீந்துருச்சுன்னா குழம்பு கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ சின்னதாக ஒரு வெள்ளைக்கட்டி எடுத்துருக்கேன், அதை நுணுக்கி போட்டுக்கலாம். அந்த புளிப்பு காரத்தோட அந்த வெள்ளை சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு குழம்பு எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா திக்காகி மேலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு கூட இந்த மாதிரி பூண்டு குழம்பு வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு நல்லா கிளறி கொடுக்கலாங்க. சாதத்தில் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றிட்டு 2 கரண்டி குழம்பு ஊற்றி நல்லா கிளறி லஞ்சு பாக்ஸில் சுட்ட அப்பளத்தோடு கொடுத்து பாருங்களேன். இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.